தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு Pongal பரிசு அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இதை வந்து கொடுக்க சொன்னதே நாங்க தாங்க. நாங்க ஆக்சுவலா அஞ்சாயிரம் ரூபாய்
போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானு. இதை வச்சா
திமுகவின் ஆட்சி லட்சணத்தை பார்த்து பொதுமக்கள் ஆங்காங்கே கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் பத்தாது, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று ஆங்காங்கே திமுகவினர் மேடை போட்டு பேசி வந்தனர். ஆனால் இப்பொழுது Pongal தொகுப்பில் வருடந்தோறும் கொடுக்கப்படும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாமல் திமுகவினர் திணறி வரும் நிலையில் பொதுமக்களும் கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர். சமீபத்தில் திமுகவினர் ஒட்டப்பட்டிருந்த ஸ்டாலின் போஸ்டர் மீது ஒரு பாட்டி வயதான முதியவர் செருப்பையும் மண்ணையும் வீசி சாபம் விட்டிருந்த ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் ரொம்ப வைரலாயிருந்த நிலையில் ஆயிரம் ரூபாய் Pongal தொகுப்பு இல்லை என்று சொன்னவுடன் இன்னொரு பெண்மணி தனது கோபத்தை கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு Pongal பரிசு அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இதை வந்து கொடுக்க சொன்னதே நாங்க தாங்க. நாங்க ஆக்சுவலா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துல இருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை அட்டையை வச்சிருக்கவங்களும் அஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னு. அப்பெல்லாம் வந்து தமிழக அரசுல நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலெக்ஷன் கிட்ட வந்ததுன்னு இந்த ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ சொல்றேன் ரெண்டாயிரத்தி ரூபாய் பத்தாது, இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் நாங்க சொன்ன அந்த ஐயாயிரம் கொடுங்க தான் நாங்க சொல்றோம்.
அவனே தான் சொன்னானுங்க ஐயாயிரம் ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கண்டானுங்க. நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க Pongal கொண்டாட. ஆ கேளுங்க கேளுங்கன்னுக்கிட்டு வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சிருவேன். டீச்சா இப்ப இங்க இருந்து நாங்க இதுக்கு போயிருக்கோம். அந்த அது என்னதோ ஒரு பாலம் இருக்கு, அங்க போயிருக்கோம். நாங்க போய் அங்க போய் அலைஞ்சி அஞ்சு பைசா.